தம்பி அர்ஜுனாவுடைய விஷயம் வந்து ஒன்றை மட்டும் நமக்கு ஒரு உணர்ச்சியை பூ- பூட்டி இருக்கின்றது.
நேற்று வந்து இன்றைக்கு அவர் கையில் எடுத்து அதெல்லாம் செய்ய முடியும் என்று நான் நினைக்கல. ஏனென்றால் இன்றைக்கு கூட அறுபது வயசையும் தாண்டி உலகமெல்லாம் வியாபித்து உலகமெல்லாம் எதிர்பார்த்து ஏதோ ஒரு கனவோடு அங்க காத்திருக்கிறார்.
நிமிடத்துக்கு நிமிடம் தன்னிலை மாற்றுகின்ற தன்மையும், அறுபது வயசுக்கு மேல உள்ளவர்கள் என்னோட கதைக்காதேங்கோ,
ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா இருந்தாங்க அவரோட. ஆனா எப்ப நான் கிளப் ஹவுஸ்ல கதைக்க விழுகிட்டோ அண்டையில இருந்து எங்கள்ட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டது.
பேரப்பிள்ளைகளை கண்டவர்கள் ஒரு சங்கத்தை அமைத்து இப்படி இளைஞர்களை உருவாக்குகிற கருத்தரங்குகளை அல்லது கலந்துரையாடல்களை செய்வோம்.
பெரியோர்களுடைய ஆலோசனை இல்லாத இடத்திலே மக்கள் அழிந்து போவார்கள். ஏன்னு சொன்னா ஆலோசனை கட்டாயம் தேவை. எந்த சமூகம் எவ்வளவுக்கு ஆலோசனைக்காரர் இருக்கிறார்களோ அவ்வளவுக்கு அந்த சமூகம் வந்து ஒரு ஒரு சக்தி பெறும்.
நாங்க அர்ஜுனா வந்தோம்னா எல்லாரும் தூக்கி பிடிச்சு கதைக்கிறீர்கள், ஆயிரம் பேர் சொல்றீர்கள். ஓகே, அர்ஜுனாவை நான் பிள்ளைன்னு சொல்ல இல்லை, அர்ஜுனாவை மாதிரி ஆயிரம் அர்ஜுனாக்கள் இங்க இருக்கிறோம்.
அர்ஜுனா விட்டு சென்ற ஒரே ஒரு பிராண்ட் என்ன தெரியுமா?
ம்.
எப்படி வசதி.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இந்த தேர்தல் அதற்கு முன்னர் அவருடைய செயல்பாடுகள் மூலம் தமிழர்களுக்கு ஒரு வித்தியாசமான அரசியல் களத்தை உருவாக்குவார் என்ற நம்பிக்கையோடு பயணித்திருந்தோம். அவர் இந்த ஜனாதிபதி தேர்தலில் தன்னிடம் தனக்கு பின்னணியில் மக்கள் கூட்டம் இருக்கிறது என்ற அனுமானத்தோடு பலவிதமான நகர்வுகளை முன்னெடுத்தார். ஜேவிபி அதாவது என்பிபி கட்சியுடன் பேசினார். அதுக்கு பின்னர் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதங்கள் அனுப்பியிருந்தார். இப்பொழுது பொது வேட்பாளரை ஆதரிப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய பயணம் இங்கே முக்கியத்துவம் வாய்ந்ததா அல்லது அவர் இப்பொழுது எங்கே நிற்கிறார்கள் என்று உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம்.
தம்பி அர்ஜுனாவுடைய விஷயம் வந்து ஒன்றை மட்டும் நமக்கு ஒரு உணர்ச்சியை பூ- பூட்டி இருக்கின்றது. அவர் வந்து இப்போ என்பிபியோட கதைச்சிருக்கின்றார், அவருடைய முடிவு என்பதை எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கிறது. ரணிலோட கதைச்சிருந்தார், அவருடைய முடிவு எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. கடைசியாக சஜித்தோடையும் கதைச்சிருந்தார், அது அவருடைய முடிவும் எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. அதாவது வந்து என்ன விதமாக எமது தமிழ் மக்கள் கடந்த எழுபது வருடங்களாகவோ அல்லது கடந்த பதினைந்து வருடங்களாகவோ என்ன விதமாக சிங்கள அரசியல்வாதிகளால் நடத்தப்பட்டிருக்கின்றார் என்பதற்கு ஒரு இரண்டு மாசத்துக்குள்ளேயே டாக்டர் அர்ஜுனாவினுடைய அந்த விஷயத்துல எங்களுக்கு முழுப்படியே விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்துல அர்ஜுனா ஒரு நல்ல முடிவுக்கு அவரும் படித்து வந்திருக்கின்றார். முதலாவதாக நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று இது ஒரு நல்ல ஒரு பரீட்சார்த்தம் எங்களுக்கு நடந்திருக்கின்றது. அவருக்கென்றான் ஒரு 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 ஃபேன் கிளப் இருக்கின்றது உலகம் முழுக்க. ஆனபடியால் இன்றைக்கு நாங்கள் வந்து உலகத்திலே இருக்கிற சகல தமிழ் மக்களும் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் எல்லோரும் வந்து எல்லா விதமான அரசியலையும் கண்டு விட்டார்கள்.
தம்பி அண்ணா,
அன்பு தம்பி அர்ஜுனாவுக்கு சாவகச்சேரியில நாங்கள் அவருக்கு அளவு கடந்த ஆதரவை கொடுத்து அவற்றை பிரச்சனையை உச்சத்துக்கு கொண்டு வந்து அவரையும் ஒரு பேசு பொருளாகி ஆக்கி இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவர் மன்னார்ல பிரச்சனை பட்டோடனே நாங்கள் நானும் சாவகச்சேரி நண்பர்களும் சேர்ந்து சென்று அங்கேயும் நாங்கள் அவருக்கு பின்புலமாக இருந்து எங்களால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்திருந்தோம். ஆனா அவர் ஏகேடி அவியோட டீல் பேசுறதோ அல்லது சஜித் பிரேமதாசாவோட கதைக்கிறதோ அல்லது ரணில் விக்ரமசிங்காவோட கதைக்கிறதோ இதை பற்றியெல்லாம் நான் கருத்து சொல்ல விரும்பல. ஏனென்றால் இது ஒரு தமிழர்கிட்ட அரசியல் வரலாறுன்றது பல லட்சம் மக்களின் அர்ப்பணிப்பும் பல்லாயிரக்கணக்கான போராளிகளின் உயிர் அர்ப்பணிப்பும் இங்கே இருக்குது. இதே ஒரு தனிநபர் நேற்று வந்து இன்றைக்கு அவர் கையில் எடுத்து அதெல்லாம் செய்ய முடியும் என்று நான் நினைக்கல. ஏனென்றால் இன்றைக்கு கூட அறுபது வயசையும் தாண்டி உலகமெல்லாம் வியாபித்து உலகமெல்லாம் எதிர்பார்த்து ஏதோ ஒரு கனவோடு அங்க காத்திருக்கணும். நாளைக்கு நான் கூட இங்கே இருந்தால் நான் ஒரு தொண்டன், நான் எனக்கு இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய தொண்டை செய்துட்டு போகலாமே தவிர நான் இங்கே ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு ஆளா, அது மக்களால வாக்கு போட்டு வந்து வெளியில நாங்கள் கதைக்கலாமே தவிர அதுக்கு தானே வாக்கு இருக்கு.
ஆனால் அர்ஜுனா அவர்கள் அரசியலுக்குள் வர போகிறேன், புது யுகத்தை உருவாக்கப் போகிறேன் என்று மக்கள் அலை அவரை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நான் தமிழன்டா, தமிழனுக்காக செய்வேன், தமிழனுக்காகத்தான் நான் என்று சொல்லுகிறவருடைய சிந்தனையில் இந்த பொது வேட்பாளர் சிக்காமல் அவர் சிங்கள தேசிய அரசியல் கட்சிகளோடு பொருளாதாரத்தை வளப்படுத்தோணும், உங்கள் ஒருத்தருக்கும் அரசியல் தெரியாது, நான் அவர்களோடு பேச வேண்டும் என்று போனேன், பேசினேன் என்று சொல்லி இப்பொழுது வந்து பொது வேட்பாளர் என்று சொல்லுகிற அந்த தம்பியினுடைய நகர்வைத்தான் நான் கேட்டேன் உங்களிடம்.
அது நல்ல விஷயம். அதாவது நான் முதல் முதலாகவே அர்ஜுனாவுக்கு சொன்னது பொது வேட்பாளருக்கு தான் நாங்கள் ஆதரவளிக்கணும். ஏன்னா அர்ஜுனாவுக்கு அர்ஜுனாவோட மன்னார்ல நின்றுட்டு அடுத்த நாள் நான் எங்க போனான், முதலாவது மீட்டிங் பொது வேட்பாளர். ஆகவே அது நல்ல விஷயம். அர்ஜுனாவின் அர்ஜுனாவின் கருத்து பொது வேட்பாளர் சம்பந்தமாக மிக நல்லது, சந்தோஷம், வரவேற்கிறோம்.
நாங்கள் பார்க்கின்ற அளவுக்கு கூடுதலாக இலங்கையில நடக்கின்ற தமிழர் இந்த சாவச்சேரி விஷயமோ மன்னார் விஷயமோ அல்லது அர்ஜுனாவுடைய விஷயமோ எதுவாக இருந்தாலும் அங்கு தம்பியா நிற்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தம்பியாக திரும்ப திரும்ப எங்கு போனாலும் சொல்லுகின்ற ஒரே ஒரு விஷயம் வந்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எவரும் நாங்கள் தெரிவு செய்து அவர்களை இளம் சமுதாயத்தை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி தம்பியா சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த விதமாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் அதே முடிவை எடுத்து இளைய சமுதாயம், படித்த சமுதாயம், அவர்கள் உண்மையாகவே முன்னுக்கு வர வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தல் முடியற போகின்றது இருபது நாள்ல. அதுக்கு அடுத்ததாக என்ன நடக்க போகின்றது, எப்படி நம்முடைய நம்முடைய இளைய சமுதாயம் முன்னுக்கு வரலாம்? டாக்டர் அருண்குமார் மாதிரியான உண்மையான மனதோடு, தூய மனதோட வந்து இறங்க வேணும். அதே நேரத்துல அவர்களுக்கும் நாங்கள் வரம்பு கட்டி தண்ணி விட்டு நேரடியாக தண்ணியை விட்டா தான் அந்த இடத்துக்கு போய் சேரும். அர்ஜுனாவை பொறுத்த மட்டும் நான் எடுக்கும் போது தம்பியா இப்போ கதைச்ச மாதிரி அவர் எல்லா கட்சியோடையும் போய் கதைச்சார். அது ஒரு டெஸ்டிங், அது எங்களுக்கு நல்லது. எல்லாத்தையும் கதை எல்லா கட்சியோடையும் கதைச்சபடியாக தான் எங்களுக்கு தெரியுது என்ன நடக்கும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அதே நேரத்துல நாங்கள் ஒன்றை மட்டும் நான் அநேகமாக கதைக்கும் போது சொல்வது வந்து, எங்களுடைய ஒரு மகன், எங்களுடைய ஒரு தம்பி, எங்களுடைய ஒரு குடும்பத்துல ஒருத்தர் ஒரு விதமாக நடந்து கொண்டால் அவர்களை நாங்கள் சரியான வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றது அது எங்களுடைய பொறுப்பு. ஆனபடியால் தம்பி அர்ச்சுனா எதையும் செய்வார், எதையும் கதைப்பார். அவருக்கென்று ஒரு உலகம் முழுக்க ஒரு ஃபேன் கிளப் கட்டாயமாக இருக்கின்றது. அவரும் அந்த வரம்புக்களே வலுகதியில வந்து இறங்க வேணும். இறங்கினால்தான் அடுத்த பாராளுமன்றத்துக்கான வேட்பாளர்களை நியமித்து நாங்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வர வேணும். அதுக்கு கட்டாயமாக தம்பியா போன்றவர்கள் மனம் தரலாமல் அவர்களுக்கு எவ்வளவுத்துக்கு தான் அவர்கள் மாட்டதென்று சொன்னாலும் எங்கட பிள்ளை என்று யோசிச்சு கண்டு அவர்களை வழிநடத்த வேண்டியது தம்பியா போன்ற ஆஹ் அறிவாளிகளும் அதே நேரத்துல தன்னை வயதுடைய தன்னுடைய வயது தன்னுடைய வேலைகளை எல்லாத்தையும் பார்க்காமல் கொழும்பிலே இருந்து சாவச்சேரியும் சாவச்சேரியிலிருந்து மன்னாரும் என்று ஓடி திரிகிறவர் போல கிடைப்பது மிக அரியது. ஆனபடியால் நான் பார்க்கிறேன், அங்கு இருக்கிற தமிழர்கள் அவர்களும் தம்பியாவோட சேர்ந்து அடுத்த பாராளுமன்றத்துக்கான விஷயங்கள் அவர்கள் இறங்கி இளைய சமுதாயத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் கடைசியாக கேட்டுக்கொள்கிறேன்.
தம்பிராசா அண்ணன் குறிப்பிடுகின்ற இளையவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதிலும் டாக்டர் அர்ஜுனா மிக நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தார். அவருடைய தலைமையில் அல்லது அவருடைய முன்னெடுப்பிலே அந்த யுகத்தை உருவாக்கி விடலாம் என்ற ஆதங்கம்தான் எல்லோருக்கும் இருந்தது. ஆனால் நிமிடத்துக்கு நிமிடம் தன்னிலை மாற்றுகின்ற தன்மையும், அறுபது வயசுக்கு மேலே உள்ளவர்கள் என்னோட கதைக்காதேங்கோ, பேரப்பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் என்ன என்னட்ட கிட்ட வராதேங்கோ என்று சொல்லுகிற ஒருவரை வழிகாட்டி நாங்கள் கொண்டு வந்து விட முடியும் என்ற நம்பிக்கை இன்னமும் இருக்கிறதா ஞானமண்ணன்?
கட்டாயமா நான் அதை சொல்லுகின்றேன். ஏன்னு சொன்னா, நான் யூகேல வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் ஆக வந்து நான் ஒர்க் பண்ண இடம் வந்து சைக்கியாட்ரிக் செக்ஷன். சரியோ, ஏதோ ஒரு வழியில நாங்கள் வழியை வழிக்கு கொண்டு வரலாம்ன்றதுல நம்பிக்கை இருக்குது. அது தம்பிராசா மாதிரியான வயதானவர், முதிர்ந்தவர்கள் சலிக்காமல் அதை செய்து அவரை அந்த இடத்துக்கு கொண்டு வரலாம், அவர் அந்த வழிக்கு வருவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இந்த அர்ஜுனா விஷயத்தை நாங்கள் இதுல கதைக்கிறபடியால் நான் நினைக்கிறேன் பிரபாவையும் அண்ணன் தம்பிராசாவையும் தவிர இதுல இருக்கிற ஐந்து பேரும் நாங்கள் கதைத்திருக்கிறோம், தொடர்ச்சியாக கதைத்திருக்கிறோம்.
எப்ப வந்து அவர் வந்து அவர் வந்து தான் நினைச்ச மாதிரி, இப்ப தம்பிராசா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு மனிதனாக தானே போய் மூன்று கட்சிகளோட தனித்தனி இதுல செய்தது வந்து அவர் தன்னுடைய சுய விருப்ப செய்த மாதிரி தான் இருந்தோடைய ஒரு ஒரு கூட்டு சேர்ந்து ஒரு ஒரு கலந்தாலோசனை செய்த மாதிரியான நிலப்பட எங்களுக்கு தெளிவாக காட்டப்படவில்லை. அந்த வகையில இப்ப நீங்க பிரபாகரன் சொன்ன மாதிரி நான் அந்த கிளப் ஹவுஸ் இதை பார்த்து நான் அதுல ஒரு தடவை கூடி அவர் பதிலளிக்கல. பிளஃபிங்கை செய்து போட்டு ஆக்களை மதிக்காத தன்மையான இதுகள் எல்லாம் செய்தது. அது ஒரு எத்தனை நூற்றுக்கு நூற்றி அறுபது பேருக்கு அதுல இருந்தவர்கள் அதுல. ஆகவே இப்ப நீங்க சொன்ன மாதிரி அறுபதுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி தா ஒரு ஒரு அந்த ப்ரொஃபஷனல் இதுல அவர் டாக்டரா இருக்கிறவருக்கு தெரியணும், ஒரு மக்களோட எப்படி கதைக்கணும் என்று சொல்லி எல்லாம் இதை விட்டு போட்டு ஆக்களை இப்ப ஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி எப்படின்னு கதைக்கிறது அது வேற விஷயம். அதை பற்றி நாங்க பெருசா யோசிக்கலன்னு சொன்னா நண்பர்களாக கதைக்கிற வேற விஷயம். ஆனாலும் அவருக்கு சரியான பக்குவமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த மாட்டோம். நாங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா இருந்தாங்க அவரோட. ஆனா எப்ப நான் கிளப் ஹவுஸ்ல கதைக்க விழுகிட்டோ அண்டையில இருந்து எங்கள்ட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஆனா அவர் திருந்தி வரலாம், அது வேற விஷயம். ஆனா எங்களுக்கு அவர் ஒரு விசில் போலரா தான் அவர் பயணிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதே மாதிரி வடகிழக்கு மாகாணங்கள்ல இருக்கிற மாவட்டங்கள்ல இருந்து எங்களுக்கு கணக்கு அர்ஜுனா மாதிரியான விசில் போலர்ஸ் கட்டாயம் தேவை. அது அடுத்த அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு மாற்றத்துக்கான ஒரு வழியை பிறக்கிற ஒரு ஒரு அமைப்பாக அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகலாம். ஆகவே அதன் மூலம் அதுல ஒரு அர்ச்சனாவும் ஒரு ஆளாக இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
என்னுடைய ஒரு கருத்தை நான் இதில் இருந்து பதிய விரும்புகின்றேன். உண்மையிலே நான் வந்து அண்மையிலே அந்த சொன்னான் உங்களுக்கு வந்து நல்லூர் ஆதீனம் யாழ்ப்பாணம் பிஷப் அங்கே இருக்கிற சில ப்ரொஃபசர்ஸ் சந்தித்த போது நான் கேட்டுக்கொண்டது என்னென்று சொன்னால், அங்கே அடுத்து வருகின்ற எலெக்ஷன்ல வந்து புதிய அதாவது இளம் தலைமுறையினர் வர வேண்டும். ரெண்டு லாங்குவேஜ், குறைந்தது மூன்று லாங்குவேஜ் அல்லது ரெண்டு லாங்குவேஜ் தெளிவாக பேசக்கூடிய ஆட்களாக இருக்க வேண்டும், குவாலிஃபைட் ஆட்களாக இருக்க வேண்டும். மற்றது மூன்று முறைக்கு மேலே ஒரு தடவை நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு புல்லடி போடாத அளவுக்கு மூன்று முறைக்கு மேலே மூன்று மேலுக்கு மேலே அவர் இருந்தால் அவர் வந்து அதோட வந்து அவர் காணும் கன்சல்டன்டா இருந்து கொண்டு அட்வைஸ் பண்ணட்டும் தங்களோட பார்ட்டிகளுக்குன்னு சொல்லி ஒரு புதிய சகத்தத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் சொல்லி போட்டு இங்க வேற ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள வந்து அதாவது வந்து இறைவனுடைய சக்தியோ எனக்கு தெரியவில்லை. சில நேரம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள இப்படி டாக்டர் அர்ஜுனா வந்து போன்ற இளைஞர்களை வந்து சமூகத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் மட்டும் கட்டாயம் அது எலெக்ஷனுக்கு பிறகு புதிய தலைமுறையில் வந்து உருவாக வேண்டும். அதுக்கு நாங்கள் பாதைகளை திறந்து நாங்கள் அவர்களுக்கு புத்திமதி சொல்ல வேண்டும். பெரியோர்களுடைய ஆலோசனை இல்லாத இடத்திலே மக்கள் அழிந்து போவார்கள். என்று சொன்னால் ஆலோசனை கட்டாயம் தேவை. எந்த சமூகம் எவ்வளவுக்கு ஆலோசனைக்காரர் இருக்கிறார்களோ அவ்வளவுக்கு அந்த சமூகம் வந்து ஒரு ஒரு சக்தி பெறும். அதில் நாங்கள் வந்து அவர்களுக்கு நாங்கள் இளம் தலைமுறையினருக்கு நாங்கள் வந்து வழியை காட்ட வேண்டும். மற்றது ஏற்கனவே பல முறை இருக்கிறார்கள் இருந்து கொண்டு அவர்கள் கன்சல்டண்டா இருந்து கொண்டு வருகின்ற சமூகத்திலே நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ தம்பிராசா போன்ற நல்ல பக்குவமான மனிதர்கள் அதை கட்டாயம் செய்வார்கள்.
நான் என்னுடைய பார்வையை அவருடைய நகர்வுகளை அவதானித்துக் கொண்டு திரிபவன் என்ற முறையில் அவருடைய நிலையில்லா தன்மை என்பது இப்படியான ஒரு பாரிய இளம் சமுதாயத்தை வழி நடத்துகின்ற, இப்ப வந்து லீடராக இருக்கிறதுக்கு ஒரு தனித்துவமான தகுதி வேணும், பலவிதமான விடயங்கள் வேணும். ஆனால் ஞானவண்ணன் சொல்றார் அதை அவரிடம் உருவாக்கலாம் என்ற நம்பிக்கை இருக்குது என்றால் நிச்சயமா, இப்ப ஏனென்றால் அவர் ஏற்கனவே வெளிவந்த ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பதால் அவரை கொண்டு செல்வது என்பது சுலபமானது. ஆனால் இப்பொழுது அந்த நம்பிக்கை பலருக்கு குறைந்து பலர் இப்பொழுது ஆஹ் ஒரு ஒரு சங்கடமான நிலையிலே இருக்கிறார்கள். அண்ணனை போல, ஞானம் போல, தம்பி அண்ணா போல கொஞ்சம் பொறுமை காக்கக்கூடியவர்கள், இல்லை அதை சரிப்படுத்தலாம் என்ற நம்பிக்கை உள்ளவர்கள், வரவேற்கக்கூடியவர்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமோ, தலைவர் பதினாறு வயசுல ஓயல் கூட படிக்கலைன்னு சொன்னவங்க பதினாறு வயசுல வெளியில வந்த முப்பத்தி நாலு வயசுல ஒரு துணை கண்டத்தின் தலைவரால அழைக்கப்பட்டு பேசப்பட்டவர் தான் தேசிய தலைவர் பிரபாகரன். அவருக்கு ரெண்டு மொழி தெரியல. பிரேமதாசாவை பாருங்க, நாங்கள் எல்லாம் இலங்கையில பிறந்த நாங்கள். பிரேமதாசா இவ்வளவு ஒரு ஆளுமையான ஒரு அரசியலை செய்துட்டு போனவர் பாருங்க. ஆகவே பதினெட்டு வயசுல ஒரு என்ற பிள்ளை ஏஎல் படிச்சு ஏஎலுக்கு பிறகிட்டு கொடுக்குற புத்தகத்தை படிச்சுத்தான் அதுல பாஸ் பண்ணி அவர் மருத்துவராகவோ ஒரு செக்ஷனுக்கு போய் படிக்கிறார். நாங்கள் இங்க பதினெட்டு வயசு நிரம்பிய ஒரு நேர்மையான ஒரு ஒரு மது பழக்கம் இல்லாத ஒரு கண்ணியமான இளைஞர்களை ஒரு சமுதாயத்தை உள்வாங்கி பாருங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு டாக்டரை இன்டர்வியூ பண்ணீங்க. அவ சொன்னா தன்னை தேடி வந்த ராமலிங்கம் சந்திரசேகரனை சந்திக்கவே விரும்பலன்னா அவ அரசியலை விரும்பு.
ராமலிங்கம் சந்திரசேகர் அண்ணா பத்தி சொல்ல வேணும். நான் ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ல ஆர்ஹெச்ஓ இருக்கும் போது அப்ப நான் எம்ஓ திட்டமிட்டல் தான், மெடிக்கல் ஆஃபீஸர் ஆஃப் பிளானிங் தான் வேலை செய்திட்டேன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கும் போது நான் கொஞ்சம் அந்த கம்ப்ளெக்ஷன் டார்க்கு, மற்றது தமிழ் அந்த நேரத்துக்கு வடிவாக கதைப்ப நான் தமிழ் ஆள் அப்படின்னு நினைச்சுதான் ராமலிங்கம் சந்திரசேகர் என்ன கண்டுபிடிச்சு, ஆஹ் நாங்க இந்த மாதிரி ஒரு கட்சியில இருப்போம், ஆஹ் யாராவது எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு உங்களை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் இருந்தார். அப்ப நான் அந்த நேரம் இல்ல நான் எனக்கு இது தெரியாது, அரசியல் தெரியாதான்னு சொல்லி அதுல அந்த கொஞ்சம் தள்ளி தூர போயிட்டேன். அப்படிதான் அந்த சந்திச்சது நாங்க. மற்றபடி எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இருந்த இல்ல. என்னென்றால் நான் அந்த நேரம் நான் நான் வந்து யோசிக்கவே இல்லை அந்த மனிதன் வாழ்க்கையில எவ்வளவு அரசியல் இருக்குதான்னு அந்த நாலேஜ் இல்லாம தான் அப்படி கதைச்சிட்டேன். அது அது எனக்கு தேவையான அந்த ஊத்தையான வேலை, இத வேற ஆக்களிட வேற வேலை, யாரும் அரசியல் செய்து கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, நாங்க எங்கட வேலையை பார்த்து சம்பளம் அடைத்துட்டு வாழ்வோம்னு தான் ஒரு ஐடியா இருந்தது.
ஆனா அப்பேற்பட்ட ஒரு பொம்பளைய அரசியலுக்குள்ள எடுத்து சந்திரசேகரன் என்ன செய்திருக்கார்? மலையகத்திலிருந்து வந்த நண்பர் சந்திரசேகரன் பல பண்பா அன்பா கதைப்பர் எடுத்து இன்றைக்கு என்ன நியூக்கு பொறுப்பா போட்டிருக்கார் நோத்தனீஸ்டுக்கு. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இன்று வரைக்கும் நாங்கள் என்ன செய்திருக்கோம்? ஒன்றுமே செய்யல. எங்க இளைஞர்கள், எங்க ஆளும வீட்டுல ஒருத்தரை நாங்க கொண்டு வந்திருக்கோம். நாங்க அர்ஜுனா வந்தோம்னா எல்லாரும் தூக்கி பிடிச்சு கதைக்கிறீர்கள், ஆயிரம் பேர் சொல்றீர்கள். ஓகே, அர்ஜுனாவை நான் பிள்ளைன்னு சொல்ல இல்லை, அர்ஜுனாவை மாதிரி ஆயிரம் அர்ஜுனாக்கள் இங்க இருக்கணும். அவிய உள்வாங்கி அந்த உண்மையான சரியான இளைஞர்களை உள்வாங்கி அதை நாங்க வழி நடத்த தர தவறு இருக்கிறோம். எல்லாரும் நான் தான் அமைச்சராக வரணும், நான் தான் பாராளுமன்ற உறுப்பினராக வரணும் வரணும் என்ற கனவுல தான் எல்லாரும் மிதந்திருக்கிறோமே தவிர நாங்க போத பொருளுக்கும் வாழ்வெட்டுக்கும் எங்கட இளைஞர் பரம்பரையை பலி கொடுத்துட்டு இங்கே இருக்கிறோம்.
அப்படி
அந்த இளைஞர் பரம்பரையை நாங்க உள்வாங்கி அவர்களை சரியான பாதையில் அனுப்பி இருந்திருப்போம் இருந்தால் ஆயிரம் ஆயிரம் அர்ஜுனாக்களை மாதிரி அழகான கண்ணியமான சொல் வழி கேட்கிற ஒரு ஒரு வருங்கால தலைவன் எங்களுடைய கண்ணுக்கு முன்னுக்கு இருந்திருப்பான். நாங்க அதை செய்யலை. ஆனால் இந்த அர்ஜுனாண்ட எழுச்சி நித்திர கொண்ட அக்கறை ஈனமா இருந்த அனைத்து தேசியத்தை சார்ந்தவர்களையும் உருவாக்கி விட்டுருக்கு. இனி அதை அமைதி கொண்டார்.
நீங்கள் சொன்னதைப் போல இளைஞர்கள் மத்தியில் சரியான வழிநடத்தலோடு செல்லக்கூடிய ஒரு புதிய யுகத்தை உருவாக்கலாம் என்பதில் அதில் தம்பி அர்ஜுனாவும் தன்னை நிலைப்படுத்தி அதற்குள் தான் அந்த தன் தனித்துவம் மிக்க இந்த புதிய எழுச்சியை உருவாக்கிய அந்த அந்த பெருமையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய
நீங்கள் அதை கொஞ்சம் தவறாக அர்ஜுனா கொண்டு செல்றாரோ அல்லது இன்னொரு பீமன் கொண்டு செல்றானோ அல்ல இன்னொரு தர்மர் கொண்டு செல்றாரோன்னு அது எங்கட தமிழ் மக்களோட தலைவிதியைத்தான் சொல்லும். ஆனா அப்படி ஒரு பரம்பரையை உருவாக்கி விட வேணும் என்ற ஆதங்கம் அமைதியாக அச்சத்துல உறங்கி போயிருந்த எல்லா தேசியத்தை சேர்ந்தவர்கள் மனதிலும் ஒரு உருவெடுத்திருக்கு. ஆகவே அது நடக்கும்.
நிச்சயமாக பேர பிள்ளைகளை கண்டவர்கள் ஒரு சங்கத்தை அமைத்து இப்படி இளைஞர்களை உருவாக்குகிற கருத்தரங்குகளை அல்லது கலந்துரையாடல்களை செய்வோம், உற்சாகப்படுத்துவோம், சொல்வழி கேட்கிற பிள்ளைகளை வழி நடத்துவோம் என்று.
மூத்தோர்களின் ஆலோசனைகளை அனுசரித்து அதை பரிசீலிக்க வல்ல ஒரு வருங்கால தேச தலைவர்களை உருவாக்க வேண்டிய பாரிய பொறுப்பு அனைத்து தமிழ் தேசியவாதிகளுக்கும் இருக்கு.
சிவநாதன், நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா? நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்யவிருக்கிறோம் ஐயா.
அர்ஜுனா விட்டு சென்ற ஒரே ஒரு பிராண்ட் என்ன தெரியுமா?
ம்.
எப்படி வசதி, how convenient ஒரு பார்ட்டி என்ற தொடங்கினீங்கன்னா நல்லா இருக்கும்.
எப்படி வசதி?
மீண்டும் தொடர்வோம். இந்த மாதிரியான கலந்துரையாடல்கள் தெளிவூட்டவும் விழிப்பை ஏற்படுத்தவும் உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒற்றை விரல் நீட்டில் தமிழரை ஒன்றாய் அணி கூட்டிக் கடலெறி முற்றம் வரை நின்ற உறுதியின் முடிவேரே.